தமிழ் சினிமாவில் கேப்டன் என்று அழைக்கப்பட்ட நடிகர் vijayakanth நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களை நடித்திருக்கிறார். நடிகர், தயாரிப்பாளர், டைரக்டர் என பன்முகத்திறன் கொண்டவர். இவர் தனது நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன்ல நடித்ததிலிருந்து கேப்டன் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர். புரட்சிகரமான பல கதாபாத்திரங்களில் நடித்ததால் புரட்சி கலைஞர்னு தான் இவருக்கு பட்டமும் வழங்கினாங்க. ஏழை எளிய மக்களுக்கும் கலைஞர்களுக்கும் உதவிகளை இவர் வாரி வழங்கியதால் கருப்பு எம்ஜிஆர்னும் அழைக்கப்பட்டார். இவர் தவறவிட்ட பிளாக் பஸ்டர் படங்கள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவின் மூலம் நாம் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா murattu kaalai. எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளியானது இந்த திரைப்படம். ரஜினி, ரதி, ஜெய்சங்கர் நடித்த இந்த படம் இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் கேப்டனை வில்லனாக நடிக்க அழைத்ததால் மறுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது pudhiya pathai. பார்த்திபன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளியானது இந்த திரைப்படம். பார்த்திபன், சீதா நடித்த இந்த படத்துக்கு சந்திரபோஸ் இசை அமைத்துள்ளார். இந்த படத்துக்கு முதலில் விஜயகாந்துக்கு தான் பார்த்திபன் கதை சொன்னாராம். அவர் இந்த படத்தை மறுக்கவே அதுல அதுக்கப்புறம் பார்த்திபனை நடிச்சிட்டாராம். அடுத்தது inaindha kaikal. எஸ் கே விஸ்வநாதன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியான படம் inaindha kaikal. ராம்கி, அருண் பாண்டியன், சிந்து மற்றும் பலர் நடித்துள்ளனர். முதல்ல இந்த படத்தை இயக்குனர் கேப்டனிடம் தான் கொண்டு போனாங்களாம். ஆனா என்ன காரணத்தினால அவர் நோ சொல்லிவிட்டாராம்னு தெரியலங்க. படம் வெளியாகி சூப்பர் ஹிட்டும் ஆகிடுச்சு. அடுத்தது thalapathi. மணிரத்னம் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளியான படம் thalapathi. ரஜினி, மம்முட்டி இணைந்து நடித்த படம். இளையராஜா இசையமைத்துள்ளார். இந்த படமானது முதலில் விஜயகாந்திடம் தான் போனதாம். அப்பொழுது அவர் பிஸியாக இருந்ததால் நடிக்க முடியாமல் போனது. அடுத்தது marumalarchi. பாரதி இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வெளியான பிளாக் பஸ்டர் ஹிட் படம் தாங்க marumalarchi படம். இந்த படமும் vijayakanth நடிக்காம மிஸ் பண்ணிட்டாரு. அடுத்தது anandham. லிங்குசாமி இயக்கத்துல மம்முட்டி, முரளி, அப்பாஸ், தேவயானி, ரம்பா, ஸ்னேகா உள்பட பலர் நடித்திருந்த குடும்ப பாங்கான திரைப்படம் தான் இந்த படம். முதல்ல கேப்டனிடம் தான் லிங்குசாமி கதை சொன்னாராம். ஆனா கேப்டன் நோ சொல்லிவிட்டாராம். அடுத்தது ayya. ஹரி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஐந்துல வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது ayya திரைப்படம். இந்த படத்தின் கதையும் முதலில் கேப்டனிடம் சொல்ல அவரும் நோ சொல்லிவிட்டதுக்கு பிறகுதான் சரத்குமார் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.